عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: اطلبوا العلم ولو بالصين. صدق رسول النبي الكريم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. அடங்காத குதிரையினை அடக்கிடும் கடிவாளம் போல மிரட்டுகின்ற நமது நப்சினை புரட்டிட வந்த பூமான் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய மஜ்லிஸ் மிக பாக்கியமானது. கண்ணியமானவர்களால் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ். மார்க்க அறிவு என்பது இந்த காலகட்டங்களில் மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகின்ற தருணங்களில் மார்க்கத்திற்காக தூணாக நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணங்களில் இருப்பவர்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மஜ்லிஸ். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நான் பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு கல்வி சம்பந்தமாக சில விஷயங்களை சொல்லிவிட்டு நான் போவேன். நம்மை போன்ற ஒரு மாணவர் வீட்டிலிருந்து அவருடைய பெற்றோர்கள், பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவரை வார்த்தெடுப்பதற்காக மதரசாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மாணவர் மதரசாவில் போய் ஓதுறாரு.
அங்க இருக்கக்கூடிய சக மாணவர்கள் அந்த மாணவரை கலாய்க்கிறாங்க, அதிகம் அதிகமாக கலாய்க்கிறாங்க. அவர் நினைக்கிறார், வீட்டில் நான் இருந்த பொழுதும் கலாய்க்கப்பட்டேன், மதரசாவுக்கு வந்த இங்கேயும் என்னை கலாய்க்காதவர்கள் எவர்களும் இல்லை. வீட்டிலையும் அவர்களை பைத்தியம், ஒரு விஷயத்தை சொன்னா சரியா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இல்லாதவர் என்கின்ற அர்த்தங்களிலெல்லாம் அவர்களுடைய சக நண்பர்களும் சொந்தக்காரர்களும் கூறிக்கொண்டிருக்கின்ற தருணத்திலே தீனை நோக்கி வந்தால் கண்ணியம் நமக்கு கிடைக்கும் என்கின்ற அர்த்தத்தில் வந்தவர்கள், அங்கு சக தீனை கற்றுக் கொடுக்கக்கூடிய கற்றுக்கின்ற மாணவர்கள் இவர்களை கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டிலையும் நம்மளை கலாய்க்கிறாங்க, மதரசாவிலையும் நம்மளை கலாய்க்கிறாங்கன்னு அந்த மாணவர் அப்படியே தன்னுடைய சிந்தனை செல்லுகின்ற திசையில் நோக்கி செல்கிறார். காட்டை நோக்கி செல்றார். வீட்டுக்கும் போக முடியல, மதரசாவிலையும் இருக்க முடியல. மதரசாவினுடைய அந்த வால் செவிரை ஏறி குதித்து அவர் செல்கிறார். ஒரு காட்டுல போய் ஒரு இடத்துல உட்காருறார். ஒருவர் வருகிறார். அவர் வந்து அந்த மாணவரிடத்திலே பக்கத்தில் வந்து அமர்கிறார். அவர் சொன்னாரு, பா ஏன் இங்க வந்து நீ அமர்ந்திருக்கிற, நீ யாரு கேட்குறாங்க. அந்த மாணவர் சொன்னாராம், நான் இந்த மாதிரி வீட்டில் இருந்தேன், என்னை எல்லாருமே கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்னை பைத்தியம் என்று எல்லாருமே கூறினாங்க. மதரசாவுக்கு வந்தேன், தீனுடைய கல்வியை கற்பதற்காக வந்தேன், அங்கும் என்னை யாரும் சும்மா விடலை, எல்லாருமே என்னை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நான் வீட்டுக்கும் போக முடியாது, மதரசாவிலிருந்து நான் ஓடி காட்டை நோக்கி வந்து விட்டேன்கிறாங்க. உடனே அந்த மனிதர் அந்த மாணவரினுடைய தோளிலே கையை போட்டு அப்படியே அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு முன்னாடி அந்த மாணவரை நிறுத்தி அவர்கள் சொன்னார்களாம், எப்பா இந்த கிணத்தை நீ பார்த்தியா? இந்த கிணத்தை நீ பாரு, அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய கல், அதாவது அந்த காலத்தில் எப்படி இருக்கணும்னா இப்போ இருக்க மாதிரி ரோப்பு மாதிரி போட்டு இருக்காது. அப்போ அந்த காலத்தில் ஒரு கல்லை வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே கயிறு போட்டு ஒரு வாளி இருக்கும். அந்த கல்லை பேலன்ஸ் பண்ணி தான் அந்த கயிறு இழுப்பாங்க. அப்படி உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீர் வரும். அந்த முதியவர் சொல்கிறாங்க, இந்த கிணத்தை நீ பாருப்பா, அதில் இருக்கக்கூடிய கல் அந்த கயிறு பேலன்ஸ் பிடிக்கிறதுக்கு அதுதான் தாங்கி நிற்குது. அந்த முதியவர் ஒரு கேள்வியை கேட்டார்களாம், ஒரு கயிறால் கல்லை அறுக்க முடியுமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு அந்த மாணவர் சொன்னாரு, அது சாத்தியமாகாத, ஒரு கயிறால் எப்படி கல் அறுக்க முடியும்னு கேட்டாங்க. அப்போ இவர்கள் சொன்னார்களாம், அந்த கல்லை நீ பார்த்தாயா, அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய கல்லை நீ பார்த்தாயா, இந்த கயிறு அந்த கல்லிலே பேலன்ஸ் பண்ணி இழுப்பதால் இழுப்பதால் அந்த கல் தேய்மானம் அடைந்திருக்கிறது. நன்றாக இருக்கக்கூடிய கல்லை அந்த கயிறு தேய்மானம் படுத்திருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாட்களானால் அந்த கல் முழுவதும் தேய்மானமாகி அது அறுந்து போகிவிடும். இந்த கயிறு அந்த கல்லை அறுத்துவிடும். ஏன் தெரியுமா? இந்த கயிறு என்பது தொடர்ந்து முயற்சி செய்தது. எத்தனை ஆண்டு காலமாக அந்த கல்லை அறுப்பதற்காக இது முயற்சி செய்தது. இறுதியில் அது தனது சாதனையை அது படைத்தது என்கிறாங்க. சொல்லிட்டு தன்னுடைய வாயில் இருக்கக்கூடிய எச்சை அந்த மாணவரினுடைய வாயிலே விட்டு செல்கிறார்கள். பிறகு அந்த மாணவர் மாறுகிறார். யாரு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் முத்தஆலாவுடைய அந்த நிலையிலே நாமெல்லாம் யா ரப்பி அஅதீலனா இல்மன் வ ஃபஹ்மன் வ தஃஹீமன் வ அக்லன் வ அதபன் வ ஹிக்மத்தன் கமா அஅதைத யா ரப்பனா லிஷைஹி கஸ்ஸாலின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த கஸ்ஸாலி இமாம் அவர்கள்தான். அவர்களுக்கு எச்சிலை வாயில் விட்டு சென்றார்கள். யார் தெரியுமா? ஹதரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதுதான் இந்த மார்க்க கல்வியை கற்க வருபவர்களுக்கு ஆர்வப்படுத்துகின்ற ஆதரவாளிகளாக இருப்பவர்களும் மார்க்க கல்வியை கற்பவர்களும் இந்த உம்மத்தில் உயர்ந்தவருங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியை குறித்து அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அழகான வடிவத்தையே கொடுக்கிறாங்க. கல்விக்கு அடிப்படை தலையாக இருப்பது ஒழுக்கம்ங்கிறாங்க. மல்லா அதபலகு வலா இல்மலா, யாரிடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்தில் இருப்பது கல்வியே இல்லை. ஷைத்தானிடத்திலே கல்வி இருந்தது, ஒழுக்கம் இல்லை, அதனால் அவனிடத்திலே இருப்பது கல்வியே இல்லை. நம்மளுடைய முடி கற்றுத்தரக்கூடிய பாடத்தை நாம் பார்க்கணுங்கிறாங்க. நம்மளுடைய ரோமத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முடி அது சின்னதாக இருக்கிறப்ப, நமக்கு முடிய சிரைக்கிறாங்க இல்லையா, அது சின்னதாக இருக்கிறப்ப 0 பாயிண்ட் மூணாவது பாயிண்ட்ல இருக்கிறப்ப அது அப்படியே நிற்கும். அது வளர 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 அப்படியே தாழ்ந்து பணியும். இதை போன்று கல்வி உன்னிடத்தில் ஏற ஏற நீ தாழ்ந்து பணியணுங்கிறாங்க.
தென்னை மரமும் பனை மரமும் கொடுக்கின்ற பாடம் உனக்கு வேண்டாமா? தென்னை மரமும் பனை மரமும் நான் தான் சொல்லி உயர்ந்து நிற்குது. அதனால அதனுடைய பெரிய சுமையான தேங்காவையும் பனக்காயையும் அதன் மீது அல்லாஹ் சுமத்தி விட்டான். அதுதான் சுமந்தாகணும். ஆனா தர்பூசணி கொடியையும் பூசணி கொடியையும் நீங்கள் பார்த்தீர்களா? அது தாழ்ந்து பணிந்திருக்குது. அதனால் அதனுடைய பெரிய சுமையான தர்பூசணிக்காயை பூமியின் மீது அல்லாஹ் சுமத்தி விட்டான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இப்படித்தான் ஒழுக்கம் என்பது நம்மிடத்திலே இல்லாவிட்டால் நம்மிடத்தில் இருப்பது கல்வியே இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு 8 விஷயத்தை சொல்லி கொடுக்கிறாங்க. அதுல ஒரு 4 விஷயத்தை சொல்லி நான் என்னுடைய உரையை முடிப்பேன். எது அவசியம், எது மிக அவசியம், எது ஆச்சரியம், எது மிக ஆச்சரியம், எது கஷ்டம், எது மிக கஷ்டம், எது நெருக்கம், எது மிக நெருக்கம். இந்த எட்டையும் ஒருத்தன் அறியலன்னா அவன் கற்பது கல்வியே இல்லைங்கிறாங்க. எது அவசியம்? ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. அல்லாஹுவை வணங்குறதுங்கிறது அவசியம். எது மிக அவசியம்? அவன் தடுத்திருக்கக்கூடிய தீங்குகளை விட்டு, அவன் விலக்கிருக்கக்கூடிய அந்த நகி தடுத்தலை விட்டு நாம் தவிர்ந்திருப்பது மிக அவசியம். அல்லாஹுவை வணங்குவது அவசியம். அவனுடைய கட்டளைகளை, ஏவப்பட்ட கட்டளைகளை நாம் செயல்படுத்தி நடப்பதும், அவன் தவிர்த்திருக்கக்கூடிய விலக்கல்களை விட்டு நாம் தவிர்ந்திருப்பதும் நமக்கு மிக அவசியம். எது ஆச்சரியம், எது மிக ஆச்சரியம்? எது ஆச்சரியம் கேட்கிறப்ப சொன்னாங்களா, இந்த துனியாங்கிறது ரொம்ப ஆச்சரியமானதுங்கிறாங்க. துனியாங்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. ஒண்ணுமே இல்லாத அந்த துனியாக்காக விழுந்து விழுந்து பாடுபடுறார்களே, எது மிக ஆச்சரியம்? இந்த துனியாவின் மீது ஆசை வைக்கலாம், ஆனா பேராசை வைக்கக்கூடாதுன்னு நாங்களாம் செய்தனாலே ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு ஹசரத்திடத்துல கேட்கிறாங்க, ஆசைனா என்னது, பேராசனா என்னதுன்னு கேட்டாங்களாம். அவர்கள் ஒரு நகைச்சுவையான ஒரு பதிலை கொடுத்து முடிக்கிறாங்க. இப்ப ஆசை அப்படின்னா உனக்கு ஒரு நல்ல விளக்கத்தை தர்றேன்னு சொல்லி தன்னுடைய கேட்டவர்கிட்ட கூட்டிட்டு வர்றாங்க. சொன்னாங்களாம், ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்த்தாங்க. அங்க இருக்கக்கூடிய குடும்பம் நாயை வளர்க்குறாங்க. அது வீட்டு நாய். இப்போ ஒரு காட்டு நாய் வருது, தெருவில் வளையக்கூடிய ஒரு நாய் வருது. அந்த நாயும் இந்த வீட்டில் வளர்க்குற நாயும் ரெண்டும் சந்திச்சுக்கிச்சான். அப்போ அந்த காட்டு நாய் சொல்லிச்சான், நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா, நான் நினச்சதை நான் சாப்பிடுவேன், யாருக்கு கீழேயும் நான் கிடையாது, நான் தான் என்னுடைய ரூல்ஸ், நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் செய்வேன். ஆனால் உனக்கு எப்படின்னு கேட்டுச்சான். அது சொல்லிச்சான், ஆமாம் நீ சொல்கிறது உண்மைதான், என்னால் நான் நினைக்கிற மாதிரி இருக்க முடியாது, என்ன அவர்கள் எப்படி வச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு நாய் சொல்லிச்சான் அந்த காட்டு நாய் இடத்துல. அப்போ காட்டு நாய் சொல்லிச்சான், ஏன் நீ இருக்கிற, என் கூட அப்படியே வந்துரு, நானும் உன்னைய கூட்டிக்கிட்டு போயிடுறேன், நம்ம எல்லாருமே நம்ம ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்ப அந்த நாய் சொல்லிச்சான், இல்லை இல்லை, ஒரு வாரம் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன், உன் கூட நான் வர்றேன் அப்படின்னு சொன்னதான். இப்போ அது சொல்லிச்சான், எதுக்கு ஒரு வாரம் உனக்கு நேரம் டைம், உனக்கு எதுக்கு ஒரு வாரம் டைம் கேட்குறப்ப அந்த வீட்டு நாய் சொல்லிச்சான், என் வீட்டில் இருக்க என்னுடைய முதலாளி அம்மா இடத்துல சொன்னார், பா பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் இருக்கிற பாய் அவருக்கு நம்மளுடைய மகளை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ வீட்டம்மா சொன்னாங்க, பக்கத்து தெருவில் இருக்கிற பாய்க்கா, என் வீட்டில் இருக்கிற நாய்க்கு கூட நான் பொண்ணை தருவேனே தவிர பக்கத்து தெருவில் இருக்கிற பாய்க்கு நான் என்ன பண்ண மாட்டேன், பொண்ணை தரமாட்டேன்னு சொன்னார். உடனே இந்த நாய் சொல்லிச்சான், ஒரு சமயம் இந்த பொண்ணை கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, அதனால நான் கொஞ்ச நாள் தாமதித்துட்டு வரேன்னு சொல்லி இந்த நாய் சொல்லிச்சான். இப்போ இந்த பக்கத்து வீட்டு பாய்க்கு மேலே நான் வந்து என்னுடைய பொண்ணை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது ஆசை. இந்த நாய் பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த பொண்ணை நான் கட்டிக்கலான்னு சொல்லி, இது பேராசை. ஆசை நடக்கலாம், ஆனால் பேராசை நடக்கக்கூடாது. அப்போ அந்த நாய் கடைசி வரைக்கும் அதனுடைய கதி அந்த வீட்டிலே அடிமையாக இருப்பது தான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதையெல்லாம் அறிந்து கற்பதுதான் கல்வி என்கின்ற விளக்கத்தை சையதினா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. இறுதியாக ஒரே ஒரு பாயிண்டான ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிப்பேன். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மன் ஆமில பிமா அலிம வர்ரதஹுல்லாஹு மாலம் யஅலம். கற்றதை கொண்டு செயல்புரிகின்ற அடியாருக்கு அவன் கற்றிராத ஞானத்தை வெகுமதியாக வழங்குகிறான். நாங்க நம்ம ஷரியத்தை படித்து அதன்படி அமல் செய்கின்ற தருணத்திலே நாம் கற்றிராத பலவிதமான ஞானங்களை அவன் நமக்கு கொடுப்பான். வலம்மா பலக அசுத்தஹு வஸ்தவா ஆத்தைனாகு ஹுக்மஹு வ இல்மா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாலிபத்தை அடைந்த பொழுது அவருக்கு இல்மையும் ஹுக்மையும் நாமே கொடுத்தோம் என்கிறார். வலக்கது ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா. தாவூதிற்கும் சுலைமானிற்கும் இல்மை கொடுத்தது நாமே என்கிறான் ரப்பு. நமக்கும் அவன் கொடுப்பான். அவன் கொடுக்கக்கூடிய இல்முகளை நமது வாழ்க்கையில் அமல்படுத்தி பெரியவர்களுக்கு தேவையான மரியாதையை சரியாக செய்கின்றவர்களாகவும் நாம் மாறி வழிபட்டு வாழுகின்ற நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. இந்த முக்கியமான நேரத்திலே என்னுடைய துவாவோடு உங்கள் அனைவர்களுடைய துவாக்களையும் ஆதரவைத்தவனாக எனது உரைக்கு முற்றுப்புள்ளி இடுகிறேன். வ ஆஹிரு தஅவானா.
அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.